தமிழ்நாட்டை தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம் தலைவர் Kalaignar அவர்களின் வழியில் இதே வீதிகளில் கையில் அந்த பத்திரிகையை எடுத்துக்கொண்டு, முரசொலியை எடுத்துக்கொண்டு, ஏன் அதற்கு முன்னர் இதே வீதியில் ஓடி வந்த இந்தி பெண்ணை என்று அன்று நம்மளை துரத்தி அந்த இந்தி பிசாசை துரத்தி அடித்த இதுவரை வரலாறு காணாத மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் Kalaignar அவர்களின் மண்ணில் நாம் இன்று நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணை சார்ந்தவர்கள் என்பதே நமக்கு பெருமை. முத்தமிழறிஞர் தலைவர் Kalaignar அவர்கள் பிறந்த மண்ணில், அவர்கள் கழகம் வளர்த்த மண்ணில், இந்த இடத்தை வளர்த்தெடுத்த மண்ணில் நாமும் இருக்கிறோம், நடைபெறுகிறோம், நடைபோடுகிறோம் என்பதே நமக்கு பெருமை. அதிலும் அவர் வளர்த்தெடுத்த 50 ஆண்டு காலம் வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் என்பதில் இதுவிட அதுவும் அதற்கும் மேல ஒரு மிகப்பெரிய உணர்வு. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இன்று இந்தியாவே வியந்து பார்க்கும் முத்தமிழறிஞர் தலைவர் Kalaignar அவர்களின் புதல்வனாக மட்டுமல்ல, 50 ஆண்டு காலம் அவர் கட்டி காத்த அந்த இயக்கத்தை இன்னும் 100 ஆண்டு காலம் வலிமைப்படுத்தி அதை பீடு நடைபோட செய்யும் ஒரு மாபெரும் தலைவராக 2021ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் இருண்ட ஆட்சியிலிருந்து நாம் விடியல் ஆட்சிக்கு நோக்கி படையெடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று அவர் உறுதிமொழி எடுத்த நொடி முதல் இன்று வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தலைவராக மட்டுமல்ல, உங்களில் ஒருவனாக, இந்த மண்ணை சார்ந்தவனாக, அண்ணா வழியில், அண்ணா சொன்ன வழியில் மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், அவர்களுக்கு தேவையானதை செய் என்று அண்ணா சொன்னாரே, பேரறிஞர் அண்ணா சொன்னாரே, அந்த அண்ணா வழியில் இன்றும் கழகத்தையும் இந்த நாட்டையும் காத்துக் கொண்டிருக்கும் மாபெரும் தலைவராக, இந்தியாவின் முதல் நம்பர் 1 முதலமைச்சராக திகழ்ந்து நம் இயக்கத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கும் நமது முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்று முன்னேறி கொண்டிருக்கிறது. எந்த பகுதியில் பார்த்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு மாநிலத்திலையும் இப்படிப்பட்ட வளர்ச்சி பார்க்க முடியாது. ஏன் இந்தியாவின் வளர்ச்சி இன்று எங்க இருக்கிறது? 6% கீழே இருக்கு. ஆனா தமிழ்நாடு எங்க இருக்கு தெரியுமா? 11.19% இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக உயர்த்தி இருக்கிறார் நமது முதலமைச்சர் அவர்கள். எங்கிருந்து? நமது முத்தமிழறிஞர் தலைவர் Kalaignar அவர்கள் 13% கொடுத்துட்டு போன அந்த ஆட்சி, அதுக்கப்புறம் அவர் போன பிறகு 10 ஆண்டு காலம் நடந்த அந்த இரண்டு ஆட்சியில் அம்மையார் அவர்கள் இருந்த காலம் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல சொல்லலாம். ஆனா அதற்கு தாண்டி ஒரு 4 ஆண்டுகள் இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக சீரழிக்கப்பட்டது. அதை தாண்டி அதற்கப்புறம் கோவிட், அதுக்கப்புறம் கொரோனா பெருந்தொற்று, இதிலேருந்து வந்த அந்த இத்தனை பெரிய தாக்கத்தில், இத்தனை பெரிய பொருளாதார தாக்கத்தில் இருந்து மீண்டும் நம்மளை மீட்டெடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை உறுதி செய்திருக்கிறார் நமது முதலமைச்சர் என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மக்களும் நமக்கு வாக்களித்த அந்த மக்களும் அவர் மீது நமது முதலமைச்சர் வைக்கும் நம்பிக்கையும் திராவிட மாடல் என்ற அந்த பெரும் தத்துவமும் தான் என்பதை நீங்க உணர வேண்டும். திராவிட மாடல் தத்துவத்தை நாம் மட்டும் கொண்டாடவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் கொண்டாடுகிறது. இன்னைக்கு ஜோதி அண்ணா பேசினாரு, அவர் யாரு? ஒரு திமுக தொண்டர். எந்த திமுக? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேரு வச்ச திமுக, அந்த திமுக தொண்டர். எந்த திமுக? இதுவரை யாரும் செய்திராத காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு வீட்டுக்கு போட்டு ஒட்டுமொத்த ஆலயம் கூட ஒரு சிலர் இந்த திட்டத்தை கடைபிடித்து அங்கேயே காலை உணவு போடணும்னு முடிவு பண்ணல அந்த திமுக. எந்த திமுக? Periyar வழியில் நடந்து பெண் உரிமை அந்த காலத்திலிருந்து போராடி 100 ஆண்டுகளாக போராடி இன்று இந்திய அளவில் நம்ம ஃபேக்டரியில பணிபுரியிற பெண்கள்ல ஏறத்தாழ 42% இந்த ஒரே நாடு தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்களே அந்த திமுக. எந்த திமுக? இவ்வளவு தூரம் நெருக்கடியிலும் ஒன்றிய அரசு எந்த ஒரு உதவியும் செய்யாத போது கூட, நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாது என்று சொன்னாலும் கூட 2500 கோடிக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது கூட நம் பிள்ளைகளுக்கு இதுவரை எந்த ஒரு குறையும் இல்லாமல் உயர்தர கல்வியை, சரியான கல்வியை பள்ளிகளில் தந்து அவர்களுக்கு நான் முதல்வன் என்ற ஒரு மகத்தான திட்டத்தின் வழியாக அவர்களுக்கு அப்ஸ்கில்லிங் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவர்களை உயர்த்தி இங்கே வேலை வாய்ப்பை வழங்குகிறாரே அந்த முதலமைச்சர், அந்த திமுகவின் தொண்டர்களாக நாம் இங்கே இணைந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களாக இன்னும் பல திட்டங்களை இங்கே எல்லோரும் சொன்னார்கள். அது குறித்தெல்லாம் பேசுவதை விட ரெண்டு விஷயத்தை நாம் இங்கே நம்ம பகுதியில மட்டும் நாம் கொடுத்திருக்கும் அந்த வளர்ச்சியை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று ஒட்டுமொத்த வளர்ச்சியில் நம் பெண்களுக்கும் நமது பிள்ளைகளுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும் அந்த முயற்சியில் மிக பெரிய அளவில் இறங்கி இருக்கிறார். ஆகையால் தான் இன்று எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு 11,31,000 கோடி ரூபாய்க்கான முதலீடு இந்த தமிழ்நாட்டின் பக்கம் கொண்டு வந்து சேர்த்து ஏறத்தாழ 34 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் நமது முதலமைச்சர் அவர்கள். இங்கே இந்த வேலை வாய்ப்புகளை நம் பகுதியில் இருக்கும் அந்த மக்களுக்கும் வர வேண்டும் என்றிருந்தால் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உறுதி செய்கிறார். இதே திருவாரூரிலும் சரி, மன்னார்குடியிலும் சரி, சிப்காட் பூங்காக்கள் இன்று வெகு விரைவில் துவங்கப்பட்டு அங்கே பெண்களுக்கு பெரிய அளவில் வேலை வழங்க போகிறோம். அதே போல நாகையில், இது அருகாமையில் இருக்கும் நாகையில் டைடல் நியோ பூங்கா, ஐடி பார்க்லாம் நம்ம ஊர்ல பார்த்திருக்க முடியுமா? இதெல்லாம் உறுதி செய்யறது யாரு? படித்த நம்ம பிள்ளைகளுக்கு அடுத்த கட்ட வேலை வாய்ப்பை உருவாக்குறது யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நமது முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான். இந்த நாகையில அவ்வளவு பெரிய டைடல் பூங்கா. தஞ்சாவூர்ல நீங்க வந்தீங்கன்னா புதுக்கோட்டை ரோடு பக்கத்துல கம்பீரமா நிக்கிற டைடல் பூங்கா யார் கட்டினது? மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒவ்வொரு பக்கமும் தமிழ்நாட்டுல இங்க மட்டும்னா கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும், இங்க ஒசூர்ல இருந்து நம்ம நாகை வரைக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உறுதி செய்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். ஓரணியில் தமிழ்நாடு, 2 நிமிஷத்துல முடிச்சிடற. ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான ஒரு முயற்சி. அது எதற்காக ஆரம்பித்தார்? நாம எல்லாம் நாம ஓட்டு வாங்கணுன்றதுக்காக இல்ல, நமது உரிமைக்காக போராட வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்தோடு ஒவ்வொரு வீடாக சென்றோம். ஒரு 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 திட்டத்தை ஆரம்பிக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நீங்க எல்லாம் போயிருக்கீங்க, எல்லாரும் பயனடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு கிராமமா நடத்திக்கிட்டு இருக்கோங்க. அது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறோம். தமிழ்நாட்டுல இருக்கிற 1 கோடி வீடுகளுக்கு மேல, 1 கோடி 2 கோடி குடும்பத்துக்கு மேல நாம போய் சேரணும்னா வெறும் அரசு அதிகாரிகள் பண்ணா முடியுமா? முடியாது. ஆகையால் தான் நமது உடன்பிறப்புகளை முதலில் பயணம் செய்ய வைத்தார். வீடு வீடாக செல்ல வைத்தார். வீடு வீடாக சென்று அவங்க குறைய கேட்டோம், அவங்களை உறுப்பினராக சேர்த்தோம். அதை தாண்டி ஓர் அணியில் சேர்கிறீர்களா என்று கேட்டோம். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வந்து சேர்ந்தது. அப்ப நம்ம குறையை கேட்க முடிஞ்சது. அதோட நிறுத்தினாரா? உடனடியாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான திட்டத்தை கொண்டு வருகிறார். எப்படி செயல்படுகிறார் என்று பாருங்க. உங்களை சும்மா கொண்டு வந்து வீட்டுல நம்ம பிள்ளைங்க அவ்வளவு பேரும் ஒவ்வொரு வீட்டும் ஏறி இறங்கி நம்ம உறுப்பினர் சேர்க்க வேலையை பண்ணல. மக்களிட குறைய கேட்டோம். என்ன எப்படி கேட்டோம்? அண்ணா வழியில கேட்டோம். ஒவ்வொரு வீடா போய் கேட்டோம். அந்த வீட்டுல இருந்து கேட்டு அந்த குறைகளை கேட்டு அடுத்த ஒரு மாதத்துல உங்களுடன் ஸ்டாலின் நடக்குது. நம்ம கிளை கழக செயலாளர் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு வீடு வீடா, அம்மா உனக்கு இந்த பிரச்சனை கிடையாது, வா தலைவர் வந்து, தலைவர் எல்லா அதிகாரியும் அமைச்சிருக்காருங்க, வா அந்த இடத்துல உனக்கு எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்குறேன் வாங்கன்னு கூட்டிட்டு போனாங்க. கிளை கழக செயலாளர் அவ்வளவு பேர் இங்க இருக்கீங்க. எல்லாருக்கும் எனது கோடான கோடி நன்றியை நான் நிச்சயமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா மகத்தான பணியை நீங்க செய்திருக்கிறீங்க. ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற தொண்டனும் வா கூப்பிட்டா, யாரை கூப்பிட்டா? வெறும் திமுக காரங்களை மட்டுமா கூப்பிட்டோம்? இல்லையே. எதிரணியில 10 ஆண்டு காலம் ஒண்ணுத்தையும் அரைக்காம கிழிக்காம போனீங்களே அதிமுக நண்பர்களே, உங்கள் வீட்டுக்கும் உங்களுடனும் எங்கள் ஸ்டாலின் இருக்கிறார், எங்கள் முதலமைச்சர் இருக்கிறார். ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் அவர் என்ன சொன்னாரு? எனக்கு வாக்களிக்காத மக்களும் ஏன் இவருக்கு வாக்களிக்கவில்லை என்று கூனி குறுகும் அளவுக்கு நான் பணிபுரிவேன் என்று சொன்னார். அது நடந்ததா இல்லையா என்று. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். அப்படிப்பட்ட இந்த தலைவர் இதை சேர்க்கிறார், உடனே தீர்வை காணுறாரு.
இந்த தீர்வை கண்ட பிறகு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்கு. எதெல்லாம் அவன் நீட்டு போட்டு நம்ம பிள்ளைகளை சாவடிக்கிறான், கல்விக்கு உரிமை தொகை கொடுக்க, கல்வித்தொகை கொடுக்காம சாவடிக்கிறான். நமக்கு நிவாரணம் நம்ம கேட்டா பேரிடர் நிவாரணம் எவ்வளவு கேட்டோம், கொடுக்கவே இல்லை. ஆனா எல்லாத்தையும் தாண்டி, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நம்பர் 1 மாநிலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் நடக்கும் தமிழ்நாடு நிற்கிறது. அப்ப எதுக்கு இதெல்லாம் கொண்டு வருவாங்கன்னா அடுத்த கட்டமா இது ரொம்ப முக்கியமான செய்திமா, தயவு செய்து இதை நீங்க மனதுல ஏத்துக்கணும். பீகார்ல இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு நீங்க எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். SIR போட்டு எப்படி நம்ம தலைவர் அவர் சொன்னாரோ, எப்படி நம்ம தொகுதி மறுவரை என்று நமக்கு வர வேண்டிய MP தொகுதியை குறைக்கிறாங்க. அது வேற. இன்று நமது வாக்குகளை நம்மிடம் இருந்து பிடுங்குவதற்காக ஒன்றிய அரசு பாஜக திட்டமிட்டு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும், நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இது நீ ஆளும் வட மாநிலங்கள் மாடி இல்லடா, இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இருக்கும் தமிழ்நாடு என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாதுகாப்பில் இருக்கும் தமிழ்நாடு என்று நாம் சொல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் இந்த திமுக காரனை தாண்டி தமிழ்நாட்டை தொட்டு பாடுறா அப்படின்னு சொல்லணும். அதற்கு தயாராகுங்கள். இதற்கு ஒவ்வொரு கிளைக்கழக செயலாளரும் ஒவ்வொரு உடன்பிறப்பும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து இந்த அடுத்த ஒரு சில வாரத்துல இந்த பணி ஆரம்பிக்கும் போது அது ரொம்ப கவனமா இருந்து நாம் செய்ய வேண்டும். நிச்சயமாக அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டிலும் திராவிட மாடல் ஆட்சி 2.0 லோடிங் தான். அடுத்த முறையும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சிதான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.